பாருங்க டிஃப்ரெண்டாக கூட இருக்கேண்டு.
ஏன் ராவணம்
இது இல்லை அங்கே அதுக்கு அடுத்து இது வரைக்கும் தண்ணி வந்துட்டு போகுது. எதுவும் விழுந்தீங்கன்னா சத்தியமாக எடுக்கவே இல்லை சரியா? ஓ ஓ ஓ வா,
இந்த மலைக்கு போகல.
அது சறுக்கும். செம்மடா செம்ம.
அதிசயத்துல பெரிய அதிசயம்.
செல்ஃபி கேமரா எடுத்து நம்ம கதைக்கிறதை விட
கேமராவில் என்ன விளங்க வேண்டாம்.
டெக் கேமரா கதைக்கிற ப்ளஸ் ஆயிரு.
இந்த இடம் இல்லாட்டி நம்ம மிச்சம் கண்டிப்பாய்
ஓ ஏண்டா அலோட முழு போஸ்ட் அந்த கல்லில் அடி வருது பாரு.
அடிபட்டு அப்படியே கிளம்பி
அங்கே அல்லோட உயரத்தை பார்த்தீங்களா அவ்வளோ உரமாக இருக்கேன்ட்டு. வெயிட்டிங் வெயிட்டிங் உங்களுக்கு நான் உங்களுக்கு ஒழுங்கான வியூ கிடைக்க மாட்டேன். இதை விட்டு போகல. அதாச்சும் இந்த தண்ணி தண்ணியில போயிட்டு காட்டுறேன் பாருங்களா. அங்கே அலையை பார்த்தீங்களா அவ்வளோ எங்கே இருந்து எழும்புதுன்றது அந்த அலை. அவ்வளோத்துக்கு நிலைமை மோசம். நிலைமை மோசம் இல்லை, ஆனால் இதில் வரலாறு மோசம் இல்லை. ஏன்னா இதில் நிலைமை அதாச்சும் இந்த வரலாறு எப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் இது ராமணம்பட்டுன்னு சொல்கிறவங்க அங்கேக்கு அந்த இடவுக்குள்ள ஒரு அந்த தண்ணிக்குள்ளே ஒரு கோயில் ஒன்று தாண்டு போயிருக்கு அந்த கடலுக்குள்ளே. ஏன்னா அது இது நடந்தது நான் எனக்கு இப்படி ஆட்கள் கதைச்சது கதைச்சு கேள்விப்பட்டதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பீச்சை மட்டும் காட்டி ஃபுல்லாக வளைச்சி காட்டுறேன் பாருங்கள். இது ராவணம்பட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்து பீச் அங்கே இருக்கு, உகந்த கோயில் அங்கே இருக்கு. அடுத்த ஒரு இது ஒன்று வச்சுருக்காங்க. என்னது அதை எப்படி சொல்கிறேன்னா உங்களுக்கு அதுக்கு சிங்களாக்கள்ற விகாரை ஒன்று கட்டி அடுத்த புத்தர் சிலை ஒன்று விகாரை கட்டலை சின்ன ஒரு புத்தர் சிலை ஒன்று வச்சு அவங்களோட கொடி ஒன்று நடத்திருக்காங்க. முதல்ல அது இருந்ததில்லை, இவங்க தான் இப்போ இப்போதைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன ரீசனுக்கு நமக்கு தெரியல. அடுத்து இந்த முருகன் சாரி இந்த மலை இருக்குது தானே, இந்த மலையெல்லாம் நிறைய வரலாறுகள் இருக்குது. வரலாறுகள் எப்படின்னா முருகன் கால் தடப்பட்டது. இதே மாதிரி ஒரு அடி அடி அடிச்சு இதை பாருங்க, இந்த அடியை பாருங்க அவ்வளோக்கு.
வாங்குறதை விடடா நல்லா வடிவா இருக்கு தெரியுமா?
வா வேற லெவல் கைஸ், செம்ம கைஸ். லைஃப்ல லைஃப்ல இதெல்லாம் மிஸ் பண்ணவே கூடா.
இதை பத்தி என்ன சொல்றா? நான் சொல்றேன் உண்மையா தான். நானே மிஸ் பண்ணிட்டேன் இருபத்தி மூணு வருஷம்.
ஐயோ என்னால் முடியல சாமி. இருபத்தி மூணு இருபத்தி மூணு கொல்றானே. இந்த இதை இதை அடியை பாரு, அடியை பாருங்களா கைஸ்.
மறுக்கா மறுக்கா
வா எப்படி வேற லெவல் பாருங்களா. இதை பார்க்கறதுக்கு இந்த இடத்த நிற்கலாண்ணா கடை நேரமா.
ஓண்டா அவ்வளோ நல்லா இருக்குடா.
ம் ஓகே, நம்ம இடத்த நிற்கிறது மட்டும் வீடியோவில் இன்னும் போகணும் லோங்கா போவோமாங்க. அடுத்த பெஸ்ட்டு
அதோட இப்படி தூக்கி
வா. இந்த மலையை விட்டு இறங்கணும். இந்த மலையை விட்டு இறங்கி இதுக்கு நட போகிறோம், நட போகிறோம்.
மிஸ் பண்ணாதீங்க guys. என்னன்னு பாத்தீங்கன்னா இது அவ்வளவு நல்லா இருக்குது. எப்படி இந்த
உகந்த வீடியோ, உகந்த மழை வீடியோ தான் இது. அவன் கத்துற மாதிரி நானும் கத்துறேன். ரெண்டு பேரும் எது கதைச்சாலுமே விளங்காது. ஏட்டா அவ்வளோ காத்தா இருக்கு, அவ்வளோ இதா இருக்கு. நான் இப்படி கதைக்கேன்டா, அவனை பாருங்க அப்படி கதைக்கா.
போட்டா போடுறவங்க இருக்கிறாங்க.
ரெண்டு பேருக்கு என்ன நிலைமைன்னு தெரியா, ரெண்டு பேருக்கு என்ன மோசம்னு தெரியா. வேட்டியை போட்டு கதைக்க வேண்டிய நிலைமை இருக்காய். ஓகே வாங்க, நம்ம அந்த ராவண பட்டுன்ற போய் பார்ப்போம் வாங்க. இந்த ஓவர் காத்தா இருக்கு, நம்ம கதைக்கிற விளங்க மாட்டேன். சத்தியமா தெரியவே இல்லை.
தெரிஞ்சிருக்கும்.
பாட்டா கலட்டிது. நம்ம முழுகுவோமா முழுக மாட்டோமான்னு தெரியா, பட் பாட்டா வடத்தை கலட்டுவோமாங்க.
ஐயா
பாருங்க எல்லாமே வா வா வந்து மிஸ் பண்ணலாமா இதெல்லாம். பாருங்க இதுக்குள்ளாலாம் நம்ம நடப்போமான்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல. ஆனால் நடந்திருக்கேன் பாருங்க.
ஓவர்ரா
ஆ ஏன்னா ஓவர் வெயிலாக இருக்கு, எனக்கு ஒன்றுமே தெரியுது. ஏன்னா இந்த கோப்ரோல எங்கட பேச எப்படி இருக்க போகணும் சத்தியமா எனக்கு தெரியா. ஆனால் இங்கே பாருங்களா, தண்ணி வருது. என்ன பிரச்சனைடா இங்கே பார்த்தீங்களா?
அதிசயங்களை பார்க்கறது பாருங்க.
பாருங்க. ஓ ஓ ஓ ஓ வேற லெவல், வேற லெவல். அங்கே பார்த்தீங்களா தண்ணியை எப்படிலாம் இருக்குமென்னு தெரியல. ஜெனி வா வா வா, விடத்த வாடா,
ஆ வருது அலை வரணும். உன்னைய நானே உன்னைய பார்க்கணும் நானே.
விடத்த வா, நீ பரவாயில்ல வா, அது வராது இதுக்கு. நாங்கள் இப்போ இதாகிட்டோம். ஸோ இப்போ இந்த வீடியோ வருதா?
அலை வருதுடா.
அங்கே வந்து குத்த பயமா இருக்குடா. வா வா வா.
சரி சரி, குட்டி நாளைக்கு குட்டி நாளைக்கு. ஐயோ நேரத்துல வந்து
இதான் மிஸ் பார்த்து பார்த்தீங்களா?
நல்லா இருக்கா?
அடுத்த
அலை வருது.
ஆனால் விடத்தை இப்போ வந்திருந்தா எப்படி நனைஞ்சிருப்பேன்.
அலை வரதுக்கு வந்து நனைஞ்சிருப்பான். இதான் ராவண வெட்டுக்காய் உங்களுக்கான காட்டிது.
ஓ பாருங்க,
நானும் வந்தா நனைஞ்சிருவேன். போயிட்டு வரப்பா.
இது நடக்கல பாருங்க, ஃபுல் டேஞ்சர் இந்த இடம். ஸோ நம்ம அங்கே போக தர ரிஸ்க்கு. நம்ம விடத்தை நடக்கிற இது போவோம். ஏன்னா வளர்ச்சி பீச், அங்கேயும் பீச் இருக்கு, இப்படி பீச் வருது பார்த்தீங்களா? இப்படியே பீச் போகுது. நம்ம இங்கே இருக்கிறத விட அங்கே போவோம் வாங்க. வாங்க அந்த மலைக்கு போயிட்டு நம்ம கண்டினியூ ஆகும். போ போ ஜெனி போ. நம்ம ரெண்டாவது மலை ஏறப்போகிறோம். அதாச்சும் இந்த பீச்சுக்கு வந்து முதல் மலை ஏறப்போகிறோம். இந்த மலையில் நிறைய வரலாறுகள் இருக்கு. அதாச்சும் முருகப்பெருமாண்ட கால் தடை இருக்கு, வள்ளியக்கா குளிக்க போன மஞ்சள், அந்த மஞ்சள் சாரி அதாச்சும்
முருகா உன் வரலாறு பார்க்க போற முருகா.
மஞ்சள் அரைச்ச எல்லாமே இதில் இருக்கு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம்.
மஞ்சள் மஞ்சள் கலர்ல இருக்குமா? என்ன கலர்ல
மஞ்சள் அரைச்ச ஓ அந்த புளி மாதிரி. நாங்கள் இப்போ கதைக்கிற விளக்கு மாதிரி சத்தியம் எங்களுக்கு தெரியும்.
Hi friends.
இந்த ஃப்ரெண்ட்ஸ்
டேய்
முன்னுக்கு பார்த்து நடச்சனி. நம்ம இப்போ இந்த மலை ஏறுறது கொண்டு அந்த மலை ஏறணும், அடுத்து அந்த மலை ஏறணும். அந்த மலை தெரியாமல் ஏறித்தோம் ப்ரோ, தெரியாமல் ஏறித்தோம்.
ஏன் இந்த மலை ஏறினா? ஆ அட கொய்யால
வாங்க.
இவன் என்ன வேலை வாங்குறான்.
நீ வந்த வீடியோ இருக்கிற சரி, இதுல இதுல இப்படி வந்து கிடக்கு.
ஆ
அங்கே இருங்க, அங்கே ஒரு சின்ன பிள்ளைகள் நின்று விளையாடுறாங்க. ஆனால் இந்த பொண்ணு இந்த இருக்கிறதுக்கு தான் நம்ம போகணும் இப்போ. சாரி, இது பைக்கு எங்கட பவரும் பண்ணுறேன். சரி ஓகே வாங்க எல்லாரும் அந்த மலைக்கு போய் நான் கண்டினியூ பண்ணுறேன். இதில் இந்த கடல்ற கலர் உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த முன்னுக்கு டார்க் கலர் இருக்குது சரியா, கர கருப்பு கலர் மாதிரி. அதுக்கு அங்கால லைட்டாக வெளிச்சமாக இருக்குது, அதாவது வெள்ளை கலரில். அதுக்கு அங்கால ஒரு கலர், அதுக்கு அங்கால உங்களுக்கு டோட்டல் மூன்று கலர் தெரியுது பார்த்தியா அதில்?
ஒன்று மூன்று கொஞ்சம் முன்னுக்கு ஒரு கலர், அங்கால ஒரு கலர்.
ஆ
டேய் கூடடா. ஆ சரி சரி, மூன்று மூன்று. இடையில ஒரு சின்ன கலர் ஒன்று அடிக்குது பார்த்தியா?
ஓ எவனோ ஒருத்தர் மெசேஜ் போட்டிருக்கேன், ஹாய் ப்ரோ ஃபோன் எடுக்கலாம் எந்த ஃபோன் எடுத்து தெரியா, என் ஐஃபோனில் உடஞ்சி காலமாக போயிட்டு இப்போ ஒருத்தர் போட்டு யாரும் வேண்டு தெரியா. வேற லெவலில் வியூ பாயிண்ட் பார்க்குறேன்டா நம்ம எல்லாரும். கடந்த உண்மையா வேற லெவல் வியூ பாயிண்ட் பார்க்குறேன் நம்ம எல்லாரும். வர வேண்டிய இடம் எங்கே தெரியுமா?
அந்த
உகந்தை முருகன் கோயில் இப்போது இருக்கு.
அந்த எல்லா இடத்துலையும் மஞ்சள் மஞ்சள் அடிக்கும். மஞ்சள் மஞ்சள் இடம்.
இது மஞ்சள் இடம் தான் காட்டணும் பக்கத்தில்.
வா இந்த முருகனை பார்த்துப்போம்.
முருகனை பார்க்கணும் பார்க்கணும்.
வல்ல தேவானையை பார்க்கணும். அவன் மட்டும் தான் போ. முருகா.
ஆனால் முருகப்பெருமான் அந்த யாருக்கு தெரியும் உங்களுக்கு? மலை தெரியுதா தெரியும் உங்களுக்கு?
ஆ தெரியுதுண்ணா.
அந்த மலைக்கு அந்த மலைக்கிட்ட இல்லைன்னா அந்த கோயில் இருக்கா?
ரெண்டு அலைக்கு நடுவில் இருக்கு.
ஆ அந்த அதெல்லாம்
ரெண்டு பக்கம் அலை வருது.
அதுதான்டா அந்த இது அடிச்சு கொண்டு போனேன்.
காத்தாங்க வந்துடும். சரி இந்த ராவண தான் அதை பார்த்து அப்படியே காட்டுக்கால மலை ஏறி
இதுலேயே கால் தடை இருந்தது இந்த மலையில். அந்த மலை கல்லை தவளை தேடி தரும். அவங்க என்னென்னா கால் தடத்தை விளைச்சி அந்த கல் வச்சவங்க. சரி அந்த கல் போண்டு எங்கே காணல, முதல் இருந்தது ஆனால் காணல சத்தியமா. I think நான் கொஞ்சம் தேடி பார்க்கணும். ஏடா இப்போதைக்கு இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வேறு லெவலாக இருக்குன்னு. ஓகே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வாருங்க. என்னடா அந்த கால் தடை இருந்தது, கால் தடை இல்லாதது பெரிய குழப்பமாக இருக்கு. அடுத்து நம்ம இறங்கணும் அந்த மலைக்குள்ளே. இந்த மலைக்குள்ளே எங்கே ஒரு காட்டுக்குள்ள நாங்கள் இறங்கி போய் பார்த்து நாங்கள் கணக்கு இடமெல்லாம் எங்கடா தெரியாம இருக்கு சுவரா. ஓ அந்த சைடு இல்லை, சாரி அநேகமாக அந்த சைடு நினைக்கிறேன். பார்ப்போம் வாங்க. ஆ அந்த கல் குமிச்சு வச்சுருக்காங்க பாருங்க, அங்கே தான் பாருங்களா. ஓ வா வாரு. இது ஒரு நேர்த்தி கடன் தான். அந்த கல்லெல்லாம் அதுக்கு தெரியுமா நீ வச்சிருக்காங்க? நேர்த்தி கடனுக்கு வச்சிருக்காங்க கல் தான் அதெல்லாம். ம்
நான் எதிர்பார்த்தேன் சும்மா இந்த வாட்டை வரது
நேர்த்தி கடனுக்கு நேர்ந்து போட்டு
நிறைய பேர் இருக்காடா, நிறைய பேர் நேர்த்தி கடை.
விளக்கு விளக்கு வைக்கிறேன். நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா அந்த வள்ளிய வள்ளியம்மைய வள்ளியம்மாவை கடத்தி கொண்டு போய் கடத்தி கொண்டு இல்லை முருகப்பெருமான் கொண்டு வந்து இந்த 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 மலை மலை பகுதியெலாம் கொண்டு போய் வச்சுருந்தவங்க. அடுத்தது அவங்க அந்த குளித்தது, அவங்க என்ன அந்த மஞ்சள் தேய்ச்ச அந்த அம் அம்மி கல்லுண்டுவாங்க, அதை அம்மி கல் வச்சு அரைச்ச எல்லாமே இந்த காட்டுக்குள்ளே போகணும். ஏன்னா முதல் இந்த ஆள் நாங்கள் வ வழி இருந்தது போகிறதுக்கு. பட் இப்போ இந்த மரம் வளர்ந்ததால் அங்கால பக்கம் யாருமே போனதில்லை. ஏண்டா வார அதாச்சும் பழைய காலத்து ஆட்களுக்கு மட்டும் தெரி தெரி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா நான் போன முறை வரக்குள்ள அந்த வேடுவர் மாறன்னு சொல்லுவாங்க. அப்படி வேடுவர் மாறன்ல அந்த முனிவர் மாறாக்கள் இருப்பாங்க என் கேரக்டர். அப்படி பெரிய பெரிய மாலை போட்டுது, பெரிய தாடி வச்சுட்டு, பெரிய மீசை முடியல நல்லா வளர்த்துது. அவங்க எப்படி சொல்கிறாங்க, நல்லா பல பழைய ஐயர் மாறாக்கள் மாதிரி தான் இதுக்குள்ளே இருந்தவங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் இருந்து பார்க்கக்குள்ள. ஆனால் ஓவராக பயந்து நான் இப்போ அந்த ஒரு ரீசனுக்காக தான் சத்தியம் அதுக்குள்ளே போய் போய்க்கலாம் இருக்கு. மற்றபடி அந்த பயம் இல்லாட்டி சத்தியமாக போவேன். ஏன்னா பேசிக்காக மனுஷனுக்கு பயப்படுறதை விட மிருகங்களுக்கு பயப்படணும். ஏன்னா அந்த இடம் அதெல்லாம் வந்தாலே நம்ம ஓ மெயினாக பயப்பட வேண்டியது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மிருகங்களுக்கு மட்டும்தான். என்ன வரும் என்னென்ன போகுமென்று சத்தியம் எனக்கு தெரியலை. அப்படி ஒரு ரீசனுக்காகத்தான் இந்த இது செஞ்சாங்க. ஏன்னா கதிராம வாழ்க்கை வாழ்ந்தவனுக்கு தெரிஞ்சிருக்குமா, அதில் போனவனுக்கு தெரிஞ்சிருக்கும், அதில் தெரிஞ்சவனுக்கு தெரிஞ்சிருக்கும். சொல்லப்போனால் நான் போயிருக்கேன். நான் நீங்கள் நினைக்கிற மாதிரி கூட கூட வருஷம்லாம் போகல. பட் ஒரு ரெண்டு வருஷம், ஒரு மேக்ஸிமம் ஒரு அஞ்சு வருஷம் போயிருக்கேன் நான். ஓ அஞ்சு வருஷம் போயிருப்பேன். அடுத்து என் ஃப்ரெண்ட் போடியெல்லாம் இருக்கேன் கூட கூடயா போனவனில் சில ஒருத்தன் இருக்கா இருபத்தி இருபத்தி மூணு வருஷமா போகல போகலன்னு ஒருத்தன் இருக்கான். அந்த இருக்கா அந்த திருற அந்த ஒருத்தன் தான் அவன் இருபத்தி மூணு வருஷமா போகல போகலன்ட்டு. ஆ
காட்டுக்குள்ள ஐயர் இருக்க மாதிரி இருக்கு.
டேய் இதுக்குள்ளாண்டா அந்த நான் சொன்னாலா கோயில் இதுக்குள்ள அந்த கோயில் அப்படி இதுக்குள்ள நிறைய இருக்கு. ஆனால் இதுக்குள்ளே யார் ஒரு ஆள் போனால் பயம் இல்லாமல் போகலாம். பட் கொஞ்சம் பயமாக இருக்கேன்டா. மிருகம் புலிகளி இருந்தீங்கன்னா நம்மளை காரி போட்டுருங்க. எனக்கு அதான் மெயின் பயம். மற்றபடி எதுவுமே இல்லை. புலியெல்லாம் இருந்தீங்கன்னா வேற லெவலாக போட்டு நம்மளை ரண படுத்து அப்படி. நான் உங்களுக்கு மிச்ச வீடியோவை இதில் டீட்டெயில் ஃபுல்லாக அடுத்த வீடியோ பாய் பார்க்குறேன். ஜேகே ப்ளாக் சேனலில் போய் பாருங்கள். இவன் சேனலில் நான் நான் இவனை காய்ப்பேன் பாருங்கள்.
கோயிலையும் வந்து கோயில் பார்ப்போம். கோயில் இருக்கியா? சுச்சுவேஷன் இல்லாமல் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் இப்போ இந்த உகந்தை விட முடிக்கும் வீடியோவை.
ம் ம்
எனக்கு கதிராம பயணம் அடுத்த வருஷம் தருவாங்க. அதுக்கிடையில் வேறு எதுவும் ப்ளாக் கிடச்சிங்கன்னா நாங்கள் எடுத்து போடுவோம்.
எடுத்துக்கோங்க. அதாச்சும் இப்போ இப்போதைக்கு உகந்த சீரியஸ் முடியுது. அதுக்கப்புறம் நம்ம வேற ஒரு வீடியோ ஃபன் வீடியோ வளர்ப்புற வீடியோ வரும்.
ஃபன் வீடியோ, ப்ளாக் வீடியோ அங்கேயும் போனாலும் எடுத்து போடுவோம். கிட்டத்தட்ட ஒரு சமையல் வீடியோ ஒன்று வரப்போகுது. அது வந்து அது வந்து
சுவர் இல்லை, பட் ட்ரை ட்ரை பண்ணுறோம்.
ட்ரை பண்ண போகிறோம்.
ஆ
அது ஆரண்டா எங்களோட சமையல் புவனிதன், சமையல் தேனுகா, இவங்க ரெண்டு பேரும் தான் சமைக்க போகிறோம். அவங்களே யூடியூப் பார்த்து சமைக்க போகிறாங்க. அது பெரிய காமெடி. ஸோ அந்த ப்ளாக் வரும். எப்படி இருக்குன்னு பாருங்கள் வீடியோ. இந்த வீடியோ எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவில் எதுவும் பிழை இருந்தால் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி போட்டு சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
ஏன் பிள்ளைன்ட்டு நாங்கள் திருத்திக்கிறோம்.
ஸோ ஓகே, பாய்ங்க.
வீடியோ
உகந்த வீடியோ எல்லாமே முடியுது.
உகந்த வீடியோ பிளாக்
உகந்த வீடியோ பார்க்கணுமாண்டா ஜேகே விளாக் ஜுவால் ரெண்டு சேனல்லையும் பாருங்க. நானே வந்து அதை செஞ்சு கொண்டிருக்கோம். அது வந்து தப்பு மன்னிப்பு குறைகள் இருந்தால் சொல்லுங்க, திருத்திக் கொண்டு.
கொண்டு.